வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிஸ்தில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் மல்லியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. ஆனால் நடு ரோட்டில் தள்ளினாலேயோ நம்ம மல்லி மாசா கிளாஸாக கெத்தாக வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் என்னடா காரணம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த இடத்துக்கு சடனாக வந்த நம்ம அரவிந்த், ஏங்க என்னங்க பண்ணுறீங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அந்த டைமில் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இவ இதுக்கு மேலே தேவையில்லை எங்களுக்கு, இவளை இதனால வெண்பாவுக்காக தான் வச்சிருந்தோம், வெண்பாவே எங்களுக்குன்னு ஆகிட்டதுக்கப்புறம் இவ எதுக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். இதை கேட்டு நம்ம அரவிந்துக்கு செம்ம கோவம் வருதுங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தேவை தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் அது பொருள் இல்லைங்க, இவங்க ஒரு பொண்ணு, இவங்களுக்கு உணர்வு எல்லாமே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எப்படி நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நீ பேசாதடா, இவளை பிடிக்கிறது தானே இந்த வீட்டுக்கு டிரைவராகவே வந்த அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கேவலமாக பேச நம்ம அரவிந்துக்கு கோவம் வந்துடுதுங்க. செவுல்லே நாலு பலான்னு வச்சிடுறாருங்க. வச்ச வேகத்தோட இந்த மாதிரிலாம் வேலை வச்சுக்காத, இது சுத்தமாக சரியில்லை அப்படி இப்படின்ற மாதிரி கேவலமாக கேட்க, இதுக்கு நம்ம ராஜேஸ்வரியோ கொஞ்சம் கூட சூடு சொன்ன எல்லாமே, ஏய் நீ எல்லாம் எனக்கு சொல்லாதடா அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்மளோட அரவிந்த் சும்மா இல்லாமல் விஜய் கேட்குறாங்க, விஜய் சார் உங்களை எவ்வளோ நல்ல மனுஷன்னு நினச்சேன், இதுக்கு போய் இவ்வளோ கேவலமாக பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இப்போ ஒன்றும் கெட்டு போகல, அந்த பையன் வீட்டில் போய் நான் பேசி ஃபஸ்ட்டு உங்களை உள்ளே தூக்கி வைக்க சொல்கிறேன், அப்போ தான் எங்களுக்கெல்லாம் திருந்துவாங்க, உங்களையும் மல்லி பிரிக்கணும் தானே இவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற, மல்லியே இந்த வீட்டில் இல்லை, நீங்கள் மட்டும் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் ஜெயிலுக்கு போகிறது நல்லதுன்ற மாதிரி ஒரு சீனை போட ராஜேஸ்வரி பேன் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட பேசி எல்லாம் சமாதானப்படுத்தி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அந்த டைம் நம்ம மல்லி சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் இல்லை இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்னு கேட்டால் என் கட்டின புருஷனே ஒரு பொண்டாட்டின்னு கூட பார்க்காம என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க, அதையே பார்த்துட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காரு, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தால் என் உயிருக்கு என்ன உத்தரவாதம், எனக்கு என்ன மரியாதை அப்படின்ற மாதிரி மல்லி கேட்க, இதெல்லாம் கேட்டால் நம்மளோட அரவிந்த் சூடாகிறாருங்க. சூடான சுல்லா மாதிரி சுற்றி சுற்றி அடி பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் என்ன நடக்குது அப்படின்னு ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே இன்னும் டீப்பாக போகலாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட ராஜேஸ்வரி, ஏய் வீட்டை விட்டு வெளியே போட்டினா அங்கே என்னடி பார்வை, இந்தாடி உன் பேக் துணி மணிலாம் எடுத்துகிட்டு போடி அப்படி இந்த கால் டாக்ஸிக்காரனை கூட்டின்னு போகணும் இப்போ சொல்ல, உடனே நம்மளோட விஜய், என்னடா இவங்க இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்கக்கா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவளை வீட்டை விட்டு வெளியே போகிற சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே அவங்க சொல்கிறாங்க, என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, இவளுக்காக என்கிட்ட வந்து வக்காலத்து வாங்குறியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாராக இருந்தால் என்னக்கா, அவ்வளோ ஒரு பொண்ணு தானே, எனக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி எல்லாம் பண்ணா அப்படின்றப்ப அவளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல, சும்மா நீங்கள் என்னடா அவளை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தரணுங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, வாடா வா, உனக்கு அவ கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசையாக இருந்தால் சொல்லியிருப்பா, நான் அமைதியாக கனடாவுக்கே போயிடுறேன், நான் எதுக்கு சொல்லிங்க உங்களுக்கு நடுவு ரெண்டு பேருக்கு நடுவில் தொந்தரவா அப்படின்னு சொல்ல, என்னக்கா எதை எது கூட நீ முடிச்சு போட்டு பேசுகிற, உனக்கு என்னதான் பிரச்சனை என்னதான் வேணும்னு சொல்லி எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி விஜய் கேட்குறாரு. இதை கேட்ட உடனே நம்மளோட ராஜேஸ்வரி, ஏ என்னடா நீ சும்மா கடகடா குடகடா பேசினுக்கிற, எனக்கு இவங்க இருக்கிறது பிடிக்கல, டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு இவளை எங்க பற்றி அதை அடித்து துரத்துற வழியே பார், அதுக்கப்புறம் நான் உனக்கு ரஞ்சிதாவை கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ இதுதான் உன் பிளானா, ரஞ்சிதாவை என் தலையில் கட்டுறது தான் நீ உள்ள இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருந்த, அப்போ என் மேலே அக்கறையிலையோ பாசத்துலையோ கிடையாது, புரிஞ்சு போச்சுக்கா புரிஞ்சு போச்சு, உன் சதி வேலைலாம் எனக்கு புரிஞ்சிச்சு, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசினா சரிப்பட்டு வராது, இது சரியில்லைக்கா அப்படின்ற மாதிரி நம்மளோட விஜய் பேசிகிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் கேட்ட உடனே நம்மளோட ரஞ்சிதா ராஜேஸ்வரியும் அப்படியே அள்ளு விட்டு நிற்கிறாங்க. என்னடா ஏதுடா என்னடா பண்ணுறது, ஐயோயோ எப்பப்பா அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான அனைத்து தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஓகேங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஏன்டா ஒரு மாதிரியாக டல்லாக சூப்பராக ஸ்வீட்டாக க்யூட்டாக இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம அழகை பற்றி நம்மளே சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் க்யூட்டு தான் வைங்களேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய முறை சொல்லியிருக்காங்க நீ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த தாடியை எடுத்தால் இன்னும் கொஞ்சம் க்யூட்டாக இருப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுக்கணும், பட் டைம் இல்லை, மாஃபியா தான் டைம், டைமிங் தான் முஸ்கில். இப்படி போயிட்டு இருக்கிறதுனால தாடியை கூடி சீக்கிரம் எடுப்போம். மல்லி சீரில் என்ன நடக்குதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல. சரி நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட், ஷேர் வேண்டாங்க, சப்போர்ட்டும் லைக் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். கமெண்ட்டு தாங்க யாரும் பண்ண மாட்டேங்க, போர் அடிக்குதுங்க. ஒரு வீடியோ போடுறவனுக்கு மிகப்பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? அதில் வர்ற காசோ லைக்கோ கிடையாது, கமெண்ட்ஸ் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அந்த மாதிரி எதனா சொன்னால் தான் ஒரு நமக்கு ஒரு நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாற்ற முடியும். வேறு ஏதாவது செஞ்சு இல்லை புதுசாக ஒரு கண்டென்ட்டு வேறு எதனா அப்படின்னு யோசிக்க தோணும். நீங்கள் எதுவுமே சொல்லாதனால எனக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. சொல்லப்போனால் என் மைண்டு பிளாங்க் மைண்டாக இருக்குது, பிளாக் அவுட் பண்ண மாதிரி இருக்குது. பிளாக் அவுட்னா என்ன கேட்குறீங்களா? எதுவுமே யோசிக்காமல் என்னன்னே தெரியாமல் கருப்பான ஒரு இடமா இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்துல கலர் வண்ணங்களை நிரப்பணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. This is your Arul.